அது தரையில் போட்டு இப்படி தேய்ச்சி சட்டுக்கு கண்ணில்.
கழுத்தெல்லாம் எப்படி காயாச்சு? இங்கெல்லாம்
அக்கா
இங்கே இங்கெல்லாம் எப்படி காயாச்சு?
ம்
இந்தானே வாங்க.
சொல்லுங்கள், அதுக்கேற்ற மாரி அப்போ தான் கரெக்டாக.
இது தரையில் போட்டு ஒரு நாள் இப்படி தேய்ச்சிச்சு சார் தலையை அப்படி ஒரு பக்கமாக இப்படி தலை கீ அதுக்கு தான் இந்த தலையை போடாமல் இருக்கிறதுக்கு இதை வச்சு தலைவாணி மாதிரி வச்சு வச்சுருவோம். தூக்கி நிப்பாட்டினோம் சார். ஒரு எல்லா பக்கமும் ஆளுங்க பிடிச்சிட்டு இருக்கும்போதே அதால் நிற்க முடியல, அப்படி திரும்பி படுத்துக்குச்சு.
ம்
ஆனால் அந்த சிரப்பு தான் போட்டுட்ருக்கோம். அந்த இந்த ஊ இங்கே கிடக்கு பாருங்களேன், இந்த ஊசிலாம் அவங்க வாங்கிட்டு வந்து போட்டது தான். இந்த டேப்லெட்டு போட்டோம். காலை நீட்டாக காலை நீட்டி போட்டு நாலு காலையும் இப்படியே தரையில் போட்டு போட்டு இப்படியே ஆயிடுச்சு.
எப்போ வளம்பு அடிச்சது?
அப்புறம் தான் இந்த மாரி தலைவாணியை வைக்கல வச்சு அமுத்தி அமுத்தி கீழே
மூணு நாள்லாம் போட முடியாதும்மா.
ம்
ஏன்னா அதை போட்டு அன்றைக்கே போடணும்.
தலையை போடாமல் இருக்கிறதுக்கு அந்த கால் கொஞ்சம் காயம் காற்று ஓடுதுன்னு அதுக்கும் தலைவாணி மாரி வச்சு அதை காலை லேசாக தூக்கி வச்சுருந்தேன்.
ஈத்தடிச்ச அன்றைக்கே போட்டால் தான் அது கர்ப்பப்பை வாய் திறந்து பிடிக்கும்.
காற்று ஓடுனா காயம் காயுமோ என்னவோன்ட்டு.
இல்லைன்னா பிடிக்காது. மூணு நாள்லாம் போட.
ஒத்துலாம் கொடுக்குறோம், வெந்நீர் வச்சு ஆயின்மெண்ட்டு எல்லாமே போட்டு விடுறோம்.
நிற்க வைக்கணுமா? நிற்க வச்சு நிற்க வச்சு தான் படுக்க வைக்கணும். நிற்க வச்சு நிற்க வச்சு படுக்க வச்சா தான்.
இது கொஞ்சம் இந்த வீக்கம் குறைஞ்சாதான் சார் படுக்க நிற்க மாட்டிருக்கு.
எப்படி வீக்காச்சு?
இந்த காயத்தினால இப்படி இருக்குது.
காயம் எப்படி ஆச்சு?
தூக்குனது இப்படி இதில் நேராக புடவை போட்டு தூக்கிட்டாங்க. இப்படி உள்ளே விட்டு முன்னாடியும் அப்படி தூக்கி நிப்பாட்டுச்சு. இந்த புடவை அப்படி கயிறு கையில் போட்டால் தான் அதிகமாகுமேன்ட்டு இப்படி போட்டோம்.
லிஃப்ட்டு இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இதுங்க லிஃப்ட்டு.